செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இன்று பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருந்தார்கள். அதன்படி பார்த்தீங்கன்னா நாளை வந்து எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அதாவது முதல் வீடியோவில் போட்டிருந்தோம். ஆனால் இப்போ வந்து ஸ்டில் நோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டங்களையும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை இல்லை, லைட்டாக தான் பெஞ்சிட்டு இருக்கு, இன்னும் மழை ஸ்டார்ட் ஆகலை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறீங்க. நேற்றும் இப்படி தான்ப்பா இருந்துச்சு, சரிங்களா? நேற்றும் இதே போல தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இரவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மழையானது தொடங்கி வெளுத்து வாங்கியது. அதன்படி பார்த்தீங்கன்னா அதாவது இன்று இரவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை பொழிவானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளை காலையும் பார்த்தீங்கன்னா அந்த கனமழையானது தொடரும். அதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை எந்தெந்த மாவட்டத்திற்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மூன்று மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா கனமழைக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டை விட்டோம், இந்த நான்கு மாவட்டங்களும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடலூருக்கு இன்றே விடுமுறை விட்டாங்க, சரிங்களா? அதுவும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விழுப்புரம், ராணிப்பேட்டையில் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலூர்லேயும் அதே போல தான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் ஆங்காங்கே பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், அரியலூர், பெரம்பலூருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். கள்ளக்குறிச்சி, கரூர், காரைக்கால், காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்தெந்த மாவட்டங்களில் இரவு பொழுது பார்த்தீங்கன்னா மழையானது தொடங்கி விடுமுறையானது அறிவிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மழையை பொறுத்து பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளாகட்டும், இந்த டென்த்து லெவல்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸு பொதுத் தேர்வு தொடர்பான அப்டேட்டுகளாகட்டும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்ப்போம் நாளை காலை எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்கிறது, ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை இருக்குதா இல்லையா, இல்லை மழை ஸ்டார்ட் ஆயிருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.